காடு. திரு என்றால் அழகு, பூ என்றால் மலம், மலர், மனம் என்றால் காடு. அழகு மலர் காட்டுல மனுஷன் அழகா பிறக்கணுமியா. என்ன செய்ய போகுது? இத்தனை காலம் குடிச்சிட்டு பொண்டாட்டி அடிக்கிற, பிள்ளைகளை போட்டு உதைக்கிற, இது செய்கிற வேலை. ஆத்தாடி, என்னதான் செய்ய போறோம்? என்ன சொன்னார் தெரியுமா? இந்தியா வல்லரசாக வேண்டும், இந்தியாவில் உள்ள இளைஞர் எல்லாம் விஞ்ஞானி ஆக வேண்டும் என்று அமெரிக்காவே அதிர வைத்த ஏவுகணை நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam சொல்லிட்டு போனாரியா. வீட்டுக்கு வந்த விருந்தாடி உன்கிட்ட எத்தனை கோடி சொத்து இருக்கு, எவ்வளவு பணம் இருக்குன்னு கேட்க மாட்டாங்க. உனக்கு எத்தனை குழந்தை இருக்கு, அடுத்த கேள்வி என்ன படிக்கிறேன். நாடகத்து மூலமா தானங்க இந்த கருத்துக்கள்லாம் சொல்ல முடியும். கரகாட்டத்துல சொல்ல மாட்டாங்க. 3 மணி நேரம் ஆடல் மாடல் ஆடுறாங்க, அதுல சொல்ல மாட்டாங்க. அதுவும் கலைதான். மகாத்மா காந்தியடிகள் ஹரிச்சந்திர மயான காண்ட நாடகத்தை முன்னாடி கூட்டத்தில் உட்கார்ந்து பார்த்துட்டு தான் சத்திய சோதனை என்னும் ஒரு புத்தகத்தை எழுதினார்கள். ஒரே ஒரு பொய்.